வாழ்க்கையை வந்து இல்லறத்துல இருந்து வாழ்ந்து அந்த கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் நம்ம அனுபவிச்சு ஆஹ் அந்த அனுபவத்திலேருந்து நிறைய பாடங்கள் கற்றுட்டு வர்றதுதான் உன்னதமான ஒரு ஆன்மீக ஆஹ் பாதையா இருக்க முடியும். ஏன்னா இல்லைன்னா நம்ம வந்து அறகுறையா தான் தெரிஞ்சுப்போம், அந்த அனுபவங்கள்லாம் இருக்காதே. ஆஹ் அனுபவங்கள் நிறைய வேணும். அது வந்து துறவரத்தை விட இல்லறத்துல நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அதனால வந்து இல்வாழ்க்கைங்கிறது ரொம்ப சிறந்த வாழ்க்கை. அந்த அதுல வந்து ஒத்து போறது, ஆஹ் ரெண்டு பேருக்குள்ள மன மன ஒத்துமை இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலேயே இருந்துட்டே இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஆன்மீகத்துக்குள்ள பிரவேசம் பிரவேசம் பண்ணணும். அதுதான் வானப்பிரஸ்தாசிரமம்னு சொன்னாங்க. ஆஹ் ஏன்னாக்கா வானப்பிரஸ்தானம் ஒரு வயசுக்கு அப்புறம் தன்னுடைய தங்களுடைய குழந்தைகள் எல்லாம் பெருசா பெரியவங்களானதுக்கு அப்புறம் அவங்க நல்ல அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களும் குடும்பஸ்தர்கள் ஆயிடுச்சானாக்கா இவங்க வந்து வன வனத்தை நோக்கி, அதாவது காடுகளை நோக்கி அங்க போயிடுவாங்களாம்.